உலிபுரம் பொன்னுசாமி மோக முருகனா? உலிபுரம் பொன்னுசாமி மோக முருகன் கொம்புல அரை கிலோ வெள்ளி. உலிபுரம் பொன்னுசாமி மோக முருகன் கொம்புல அரை கிலோ வெள்ளி. மாடு இருக்கலாமா? கவுன்சிலர் வழங்க இருநூறு, கவுன்சிலர் வழங்க இருநூறு. இந்த மாட்டுக்கு கவுன்சிலர் கருணாநிதி வழங்க இருநூறு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். மாடு போயிடுச்சு, மாடு போயிடுச்சு. யாரு நரிக்கேடு? பயங்கர ஜம்பிங்களா? மாடு போயிடுச்சு, மாடு போயிடுச்சு, மாடு போயிடுச்சு. மாடு புதூர் டைம் பண்ண மாட்டு வியாபாரி மணிகண்டன் வழங்க இருநூறு. புதூர் டைம் பண்ண மாட்டு வியாபாரி மணிகண்டன் வழங்க இருநூறு. Dancing rose, Ulipuram dancing rose. Vikram விக்கிரையா விக்ரம் ஒரு தடவை சொல்ல முடியும். ஓட்டாதீங்கடா. ஏய் கைத்தறிச்சு வெளியே போடு தம்பி, கைத்தறிச்சு வெளியே அந்த கவுத்து அடிச்சுடா, அடிச்சுடா கைத்த கைத்தறிச்சு வெளியிடுறா. மாட்டை வெளியிடுறா, மாட்டை வெளியில, மாட்டை வெளியில, மாட்டை வெளியில தம்பி. ஏய் எதுக்கு அடிக்கிறீங்க?
ஏய் நம்பர் ஏய் யாரா அடிச்சுக்கிறது? ஏய் நம்ம பஸ் அடிக்காதீங்கடா. டேய் ஏய் காவல்துறை கொஞ்சம் போங்க சார். மைக்கா ஏய் மாடு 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 ஏய் மாடு மாடு அடிச்சுக்கிறீங்க. டேய் நம்ம சார் கொஞ்சம் காவல்துறை போங்க சார். ஏய் மாட்டு ஆளு மாட்டு ஆளு நம்ம ஊருக்கார பசங்க அடிச்சுக்கிறாங்க அடிச்சுக்கிறாங்க. டேய்.
இருக்கலாமா? ஏய் அடிச்சுடா. யாருப்பா மாடு? மாடு இருக்கலாமா? காவல்துறை, காவல்துறை பாதுகாப்போடு. ஏய் மாடு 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 மாடு. காவல்துறை பாதுகாப்பா மேலே ஏத்துறான் தம்பி. காவல்துறை பாதுகாப்பு போடு. டைம் ஆச்சு. கை தட்டி போடு. மாடு போயிடுச்சு, மாடு போய் ஒரு ஆளு. டேய் டேய் டேய், ஒரு கிலோ ஆட்டுக்கறி எங்க கூட போறான். ஏன்டா இந்த குடும்பம் பண்ற நீ? வீடு எடுத்த மாடு எடுத்தாச்சு. செப்பலாறு மாடு எடுத்தாச்சு, மாடு எடுத்தாச்சு. ஏய் வீதியில ஒரு மாடு ஆடுது, பட்டியில ஒரு மாடு ஆடுது. சிங்கா. ஏய் நடு வீதியில பட்டியில மாடு. மாடு போயிடுச்சு, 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 மாடு பிடி மாடு, மாடு பிடி மாடு, மாடு அந்த மாதிரி பிரைஸ் எதுவுமே அறிவிக்க அடுத்த மாடு, அடுத்த பூலாம்பாடி ஜெயா, பூலாம்பாடி ஜெயா மாடு எடுத்தாச்சு. பூலாம்பாடி ஜெயா மாடு எடுத்தாச்சு. பூலாம்பாடி ஜெயா மாடு எடுத்தாச்சு. மாடு போயிடுச்சு, மாடு போயிடுச்சு, மாடு போயிடுச்சு, மாடு எடுத்தாச்சு, மாடு எடுத்தாச்சு, மாடு எடுத்தாச்சு, மாடு போயிடுச்சு, மாடு போயிடுச்சு. அடுத்த மாட்டை ஓட்டி, அடுத்த மாட்டை ஓட்டி, அடுத்த மாட்டை ஓட்டி. ஏய் உஷாரா நினைக்க. ஏய் இந்தாண்டா வாடா, இந்தாண்டா வாடா, இந்தாண்டா வாடா. ஏய் குமார், ஆயிரம் ரூபாய் காசு கொடுத்துரு குமார். ஏய் எங்க குமார்? ஏய் அப்பா நீ ஆடுறா, நீங்க வேலை காட்டிட்டு இருக்காத. கழுத்து கட்டி அவுத்துட்டியா? பால்காரன் போட்டு ஒரு மணி காதை அறுத்து போடாத. கழுத்தரு கவுத்தவரு. பால்காரன் ஓட்டு ஒரு மணி. அதெல்லாம் நிக்கிறானே யாராலேயே அதெல்லாம் நிக்கிற மாட்டு வரா. டைம் இல்ல. மாடு எடுத்தாச்சு. பால்காரன் ஓட்டு ஒரு மணி மாடு எடுத்தாச்சு. மாடு போயிடுச்சு, மாடு போயிடுச்சு, மாடு போயிடுச்சு. அட்ட, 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 ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒரு ஆளு. அருமை, அருமை. எவ்வளவு கைப்பட்ட? ஏய், ஏய், சிங்கம்டா, சிங்கம்டா. ஏய் மாடு பட்டிக்கு, பட்டிக்கு மாடு, பட்டிக்கு மாடு, பட்டிக்கு மாடு. பட்டியில இருந்து ரெண்டு மாடு எப்ப மாடு வெளியே வரும். ஒருத்த முடி, ஒருத்த முடி, ஒருத்த முடி. ரெண்டு மாடு, ரெண்டு மாடு, ரெண்டு மாடு, ரெண்டு மாடு, ரெண்டு மாடு, ரெண்டு மாடு. எந்த மாடுமே பிரைஸ் இல்லை, எல்லாருமே விட்டுருங்க. அடுத்த மாடு ஓட்டியா, அடுத்த மாடு ஓட்டியா. தம்பி கொஞ்சம் கீழே இறங்க. எதுக்கு போய் இத்தனை பேரு? ஒரு தடவை சொன்னா கேட்காத உங்களுக்கு. எதுக்கு?
ஏய் ஏய், உச்சாரம் எடுக்க, உச்சாரம் எடுக்க. பட்டியல பாயுது, பட்டியல பாயுது, பட்டியல பாயுது, மாடு பாயுது, மாடு பாயுது. மாடு மாடு மாடு, ரெண்டு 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 மாடு.